நமது pen TV tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தங்களின் பேராதரவோடு உங்களின் வாழ்த்தாக எங்களின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லட்சத்திற்கும் மேலான சப்ஸ்கிரைபர்களை கடந்து வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது நமது pen TV tamil சேனல். ஒரு லட்சத்திற்கும் மேலான சப்ஸ்கிரைபர்களை கடந்ததற்காக யூடியூபில் இருந்து சில்வர் பிளே பட்டனை நமது pen TV tamil சேனலுக்கு பரிசாக அளித்திருக்கிறார்கள். இந்த silver play button அறிமுக விழாவும் இந்த வெற்றிகளை தேடித்தந்த தங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாகவும் உங்களின் சார்பாக சென்னை பலவாக்கத்தில் அமைந்துள்ள விஷ்ராந்தி பெண்கள் முதியோர் இல்லத்தில் உள்ள அனைத்து ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஒரு நாள் முழுவதும் உங்கள் சார்பாக உணவு வழங்கப்பட்டது.
பெண் டிவில இருந்து வந்திருக்காங்கம்மா. ஒரு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்காக நம்மளுக்கு அன்னதானத்தை கொடுத்துருக்காங்க. அந்த டிவியும் அந்த ஒரு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
இந்த பெருமை அனைத்தும் உங்களையே சாரும். எங்களின் pen TV tamil சேனலுக்கு ஆதரவு அளித்த தாங்களும் தங்களின் குடும்பமும் அனைத்து செல்வங்களும் பெற்று வளமோடு வாழ வாழ்த்தினார்கள் அங்குள்ள முதியோர்கள். உங்களின் அன்பான வாழ்த்தோடு இந்த வெற்றி சாதனை இனியும் தொடரும்.
உங்களுக்கு எப்படி அவார்டு கிடைச்சது அப்படின்னா, இவங்க நாம இப்ப ஒரு சீரியல் பார்க்கறோம், பார்த்துட்டு உள்ள சப்ஸ்கிரைப் பண்ணவும் பெல்லை அமுத்தவும் ஒரு ஒன்று வரும். அது கேட்டிருக்கீங்களா? யாராவது கேட்டிருக்கீங்களாம்மா? இப்ப நீங்க ஏதாவது ஒன்று கேட்டிருக்கீங்களா? அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உடனே பெல்லை அமுத்துங்கள். ஒரு பெல்லு கீழே இருக்கும், அந்த பெல்லை கை ஏரோ மார்க் காட்டும், அதை அமுத்தணும். அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒரு லட்சம் பேர் இவங்க பெண் டிவிக்கு ஒரு லட்சம் பேர் பெல் அமுத்திருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு இந்த அவார்டு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அந்த அதாவது அவங்க சேனல் பிடிச்சிருக்குது. ஒரு லட்சம் பேருக்கு இவங்க பண்ற ஆன்மீகத்துக்கும் அவங்க எடுக்கிற ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கும் அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ரொம்ப கிடைச்சிருக்காங்க. ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் பேர் இப்ப இவங்களுடைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்கம்மா. நல்லா கை தட்டுங்கம்மா. அந்த ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் பேர் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக நமது விஸ்வாந்தியில சாப்பாட்டுக்கு பணம் கட்டியிருக்கார். நம்மளுக்கெல்லாம் நல்லா விருந்து சாப்பாடு கொடுக்குறார். அதனால உங்க ஆசீர்வாதம் அவங்களுக்கெல்லாம் போகணும்ட்டு நீங்க உங்களுக்குள்ள பேசணும். நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்களாம்மா? ம், பேசணுமா?
பென் டிவி ஒரு லட்சம் பேர் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களுடைய ஒரு நன்மைக்காகவும் அவர்கள் குடும்பங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று அவங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. பென் டிவிக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க எல்லாரும் ஒரு லட்சம் பேரும் அவங்க குடும்பமும் நல்லா இருக்க வேண்டும் என்று இங்கே விஸ்ராந்தியில் வந்து அந்த அவார்டை ஓப்பன் பண்ணி பாட்டிகள் முன்னால் ஓப்பன் பண்ணி அவர்கள் குடும்பங்கள் எல்லாரும் இவங்க குடும்பமும் பென் டிவி உள்ள எல்லார் குடும்பமும் நல்லா இருக்க வேண்டி இங்கு விஸ்ராந்தியில் வெகு விமர்சையான ஒரு அன்னதானமும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த பென் டிவி இன்னும் நன்றாக வாழ்ந்து பல பல அரிய நிகழ்ச்சிகளையும் ஜனங்களுக்கு கொடுத்து அவர்கள் இன்னும் நல்ல விதமாக முன்னேறி பத்து லட்சம் பேர்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர்கள் ஒரு கோல்டன் அவார்டு வாங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று.
இந்த பென் டிவின் டு விஸ்ராந்தில இந்த இடத்துல வைப்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா இங்க உபன்யாசம் நடக்கிறது ரொம்ப எல்லாம் அன்னதானம் பண்ண இடத்துக்கே வந்துட்டேன். அதனால மகாலட்சுமி அவர்கிட்ட பரிபூர்ணமா இருக்கார். இந்த பாட்டிகளோட ஆசீர்வாதம் உங்களை பரிபூர்ணமா இருக்கும். மேல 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 நிறைய நாற்பது லட்சம் நாற்பது கோடியே வரும். ஆன்மீகங்கிறத ரொம்ப பிரமாதமா எடுத்திருக்கேன். கொஞ்ச நாள் முன்னாடி தான் நாங்கள் ராமகிருஷ்ண மடத்துக்கு ஏதோ ஒரு அக்கேஷன் போனோம். அப்போ அந்த சுவாமியார் சொன்னார், ஆன்மீகம் எப்போதுமே குறையாது அப்படின்னு சொன்ன. அந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் மனசுல ரொம்ப ஒரு இது இருந்தது. அதை நீங்க இன்னைக்கு பூர்த்தி பண்ணிட்டேன். இந்த ஆன்மீகங்கிறது வளர்ந்துட்டே இருக்கணும். இந்த டிவி ரொம்ப வளர்ந்துட்டே இருக்கணும். இத்தனை பேருக்கு அன்னதானம் பண்றேன். இந்த அன்னதான பலன் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கும். இந்த இடத்துக்கு வந்துட்டா பாருங்க, வெங்கடாஜலபதியே வந்து உட்காந்துருக்கார். எங்கேயுமே போக மாட்டேன், இந்த இடத்துலதான் இருப்பேன்னு சொல்லி அனுகிரகம் வரவாளுக்கெல்லாம் பரிபூர்ணமான அனுகிரகம் கொடுக்குற கலைமாமணி பட்டம் எல்லா பட்டம் வாங்கிட்டு எல்லாரும் இங்க கச்சேரி பண்றாங்க. பஜனை நடக்குது, ராதா கல்யாணம் நடக்கிறது, பள்ளி கல்யாணம் நடக்கிறது, ருக்மிணி கல்யாணம் நடக்குது, எல்லாமே இந்த இடத்துல நடக்கிறது. ரொம்ப நாளா நடக்குது. அதுல வந்து இவர் கலந்துரா, பெண் டிவிக்காரா வந்து கலந்துனானா பெரிய அதிர்ஷ்டம் வாழ்க்கை, பெரிய அதிர்ஷ்டம். நாற்பது லட்சத்துக்கு மேல உங்களுக்கு வரும். கோல்டு மேல கண்டிப்பா வரும், அந்த சந்தேகமே இல்லை. அம்பாள் அனுகிரகம் பண்ணிட்டா உங்களுக்கு.
உன்னையல்லால் வேறே கதி உன்னையல்லால் வேறே கதி என குண்டோவோ சொல்வானியே. கைமேல் பலனருள் தெய்வமே துணை செய்தருள், கைமேல் பலனருள் தெய்வமே துணை செய்தருள், கைமேல் பலனருள் தெய்வ.
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா ரமணா. மகாபாரதத்தின் கண்ணா, மகாபாரதத்தின் கண்ணா, மாயக்கலை மன்னா, மகாபாரதத்தின் கண்ணா, மாயக்கலை மன்னா, மகாபாரதத்தின் கண்ணா, மாயக்கலை மன்னா, மாதவா கார்மேகவர்ணா மதுசூதனா, மாதவா கார்மேகவர்ணா மதுசூதனா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா ரமணா. தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தந்தவன் நீயே முகுந்தா ஸ்ரீ வைகுண்டா, தந்தவன் நீயே முகுந்தா ஸ்ரீ வைகுண்டா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா ரமணா. ஆ.
ஆரரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாஞ்சு. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னது அதை நான் அறிவேனே. அம்மா எனும் மந்திரமே உலகம் யாவும் ஆள்கிறதே. அரரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாஞ்சு. தெய்வத்தின் உறவுகள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, இறப்புக்கும் பிறப்புக்கும் நடுவே என்னை நடத்தி சென்றாயே. எனக்கே ஒரு கோவில் கட்டி தாயாய் நானும் மாறிட வேண்டும். அரரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாஞ்சு. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னது அதை நான் அறிவேனே. அம்மா எனும் மந்திரமே உலகம் யாவும் ஆள்கிறதே. அரரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாஞ்சு.
pen TV tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறுப்பினர்களையும் மற்றும் இன்னும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யும் அனைத்து நண்பர்களையும் விஸ்ராந்தி ஆதரவற்ற பெண்கள் இல்லம் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்துடன் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கு நான், என் பெயர் கோமதி, விஸ்ராந்தி முதியோர் இல்லத்திலிருந்து நான் பேசுகிறேன். இங்கே உள்ள பாட்டிகளில் ஒருவர். இப்போ இன்னைக்கு பெண் சேனல் அவ வந்து எங்ககிட்ட ப்ரோக்ராம் கொடுத்து எங்கள் பாட்டிகளை பற்றி விசாரித்து எங்களுக்கு சாப்பாடும் போட்டு அவங்களும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் எங்களுக்கு கொடுத்து அவங்க பெண்ணையும் பாட வச்சு ஆட வச்சு எல்லாம் பண்ணாங்க. எங்களுக்கும் ஒரே சந்தோஷம். எங்களுடைய ஆசீர்வாதம் அனுபூர்வமாக அவளுக்கு உண்டு. இந்த பெண் இந்த சேனல் இவ நடத்துறது, அதுவும் என்ன ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இதை வாண்டட்னு போட்டிருக்கா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்த சேனலை பற்றி அப்படி அபரிமிதமாக நன்னா பேசி நிறைய லெட்டர் எழுதி போட்டிருக்கா.
எங்க விஷ்ராந்திக்கு வந்தவ எல்லாரும் நன்னா முன்னுக்கு வந்திருக்கா. அதே மாதிரி உங்க சேனல் உங்க இதுவும் ரொம்ப நன்னா முன்னுக்கு வரும்னு எங்களுடைய ஆசீர்வாதம் மனப்பூர்வமா உண்டு. நீங்க நன்னா வரப்போறே. நீங்க இவ்வளவு தூரம் வந்து எங்களுக்கு நடத்தி இப்படி எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் கொடுத்து அழகா பேசினதுக்கு உங்க இந்த இந்த சேனல்காரர்களுக்கும் நன்றி. அந்த அவர் எடுத்து கொண்டு வந்து எடுத்து சென்றவர் என்னை எங்களுக்காக கொண்டு வந்து காட்டி பேச வச்சது அவருக்கும் ஒரு நன்றி. இந்த பெண் இது வந்து நன்னாவே மேலே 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 அதிகமாக வந்து அவள் ஃபேமிலி அவள் அந்த சேனல்கார எல்லாரும் நன்னா இருக்கணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை விஷ்ராந்தியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு ஆதரவளித்த நல் உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.
விஸ்ராந்தி ஆதரவற்ற பெண்கள் முதியோர் இல்லம் கடந்த நாற்பது வருட காலமாக நடைபெற்று வருகிறது. திருமதி சாவித்திரி வைத்தி அவர்களால் தொடங்கப்பெற்றது. இலவ நன்கொடையில் நடைபெறும் ஒரே ஹோம் விஸ்ராந்தி ஆதரவற்ற முதியோர் இல்லம். இங்கு முதியோர்களை சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு உண உணவு, உடை, இருக்க இடம் கொடுத்து அவர்கள் நல்ல முறையில் கவனிக்கப்படுகிறார்கள். பின்பு அவர்கள் இறந்த பிறகு கிரிமினேஷனும் நாங்களே செய்துடுறோம்.